கவர்னருக்கும் நமக்கும் வந்து எந்த காலகட்டத்திலையும் இணக்கமும் கிடையாது. இணக்கமான சூழல் ஏற்படவும் அவர் விட மாட்டார். அவர் வந்து எப்படின்னா திராவிட கருத்தியலுக்கே எதிரானவர். தன்னை அப்படிதான் அவர் நிலை நிறுத்திக்கிறாரு. பொதுவாக புறக்கணிப்பு என்றால் திமுக கூட்டணி கட்சிகள் மட்டும் புறக்கணிக்க கூடாது, திமுகவும் சேர்ந்துதான் புறக்கணிக்கணும். அதுதான் ராமர் கோயில் ராம ஜென்ம பூமி நெஜ கதாநாயகன் வந்து எல் கே அத்வானி தானே. அவர் ஏன் பிரைம் மினிஸ்டர் பிரைம் மினிஸ்டராக அவரால் ஆக முடியல? அப்ப இந்து ஓட்டு வங்கியை எண்பது சதவீதம் உயர்த்தணுன்றாரு. எண்பது சதவீதம் உயர்த்துவதற்கு இந்த ராம் மந்திர் மாதிரியான விஷயங்கள் உதவும் என்பது அவரது எண்ணம், அவரது நம்பிக்கை. எனக்கு என்னமோ அது அந்த நம்பிக்கை வந்து பயன் தரும்னு தோணல. அதிமுக ஆரம்பத்துல இருந்தே ஒரு சாஃப்ட் இந்துத்துவா உண்டுங்க. ஜெயலலிதா காலத்துல அது அதிகம். எம்ஜிஆர் காலத்துல வந்து அவர் வெளிப்படையா காட்டிக்க மாட்டாரு. எடப்பாடி பழனிசாமி அதிரடியா அரசியல் பண்ற மாதிரி தெரியல. அந்த எம்ஜிஆர் பாணி அரசியலைத்தான் செய்கிறார்.
கூட்டணியில் இருக்க ஒவ்வொரு கட்சியும் வந்து நாங்கள் தனித்து தான் நிற்க போகிறோம், கூட்டணிக்குள்ளே இருக்கோம் ஆனால் தனிச்சு நிற்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. மம்தா நேற்று காலை அறிவித்தாங்க.
மாநில அரசியல் முக்கியங்கிற நினைக்கிற மாநில கட்சிக்கு வேற வழி என்ன இருக்கு? தனித்து போட்டிட்டாலும் வெற்றி பெறலாம்ங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா அதை நோக்கி தான் அவங்க போவாங்க. ஆனா அந்த வெற்றி பெற்றாலும் அது ஆன்டி பிஜேபி தானே.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் tharasu shyam அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் நந்தகுமார்.
தமிழ்நாட்டில் திமுகவுடைய கூட்டணி கட்சிகளான காங்கிரஸ், இடதுசாரிகள், விசிகாலாம் வந்து கவர்னருடைய டீ பார்ட்டியை புறக்கணிக்கிறதா முடிவு பண்ணியிருக்காங்க. இதில் சிபிஎம் வந்து திமுகவும் புறக்கணிக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. இது நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
புறக்கணிப்பு என்று வரும்போது எல்லோருமே புறக்கணிக்க வேண்டும் தான். காரணம், சென்னாரெட்டி ஜெயலலிதா அவர்களோடு அந்த மோதல் இருந்த போது தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தி ஐந்து ரெண்டு ஆண்டுகளும் வந்து அதிமுக கூட்டணி கட்சிகள் அதிமுக ரெண்டும் தான் புறக்கணிச்சது. ஜெயலலிதா உட்பட மந்திரி சபையில இருக்கிற அமைச்சர்கள் மற்றும் ஒரு உயர் அதிகாரிகள், தலைமைச் செயலாளர் ஹரிபாஸ்கர் வந்து அப்போ தலைமைச் செயலாளர், யாருமே வந்து போகல. தொண்ணூத்தி ஆறு காங்கிரஸ் கூட்டணி கிட்டத்தட்ட முடிவான பிறகுதான் ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தின விழா கொண்டாட்டத்துல நாவலர் நெடுஞ்செழியன் தலைமையில மந்திரிகள் கலந்து கொண்டார்கள். அப்போதும் ஜெயலலிதா வரவில்லை. பொதுவாக புறக்கணிப்பு என்றால் திமுக கூட்டணி கட்சிகள் மட்டும் புறக்கணிக்க கூடாது, திமுகவும் சேர்ந்துதான் புறக்கணிக்கணும். அதுதான் சரியான நடைமுறையாக இருக்க முடியும். அநேகமா திமுக போகாது என்பது எனது எண்ணம். காரணம் என்னவென்றால், இப்போ கூட்டணி கட்சிகளுக்குள் வந்து மன விரிசல் இதனால வரக்கூடாது என்பதுல வந்து ஜாக்கிரதையா இருப்பாங்க. ஏற்கனவே முன் உதாரணம் இருக்கு ஜெயலலிதா காலத்துல. அதனால அது தவறு இல்லை என்பதுதான் என் கருத்து.
புறக்கணிக்க வேண்டிய காரணம் என்ன இப்போ இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல சார். தொடர்ச்சியாக வந்து ஆளுநரை புறக்கணிக்கிறதுங்கிறது வந்து ஒரு இணக்கமான சூழ்நிலையை கொடுக்காது அப்படின்னு திமுக நினச்சிருக்காங்க. ஏற்கனவே வந்து உச்சநீதிமன்ற வழிகாட்டுதல் பேரில் முதலமைச்சர் போய் ஆளுநர் சந்திச்சுட்டு வந்திருக்காரு. ஸோ ஒரு இணக்கமான சூழ்நிலை இல்லாமல் புறக்கணிப்பு அப்படிங்கிறது வந்து மேலும் அந்த உறவை வந்து சிக்கலாக்குறதுக்கு வழியை ஏற்படுத்தி கொடுக்காதா?
இங்க என்ன உறவு இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஆளுநரும் முதலமைச்சரும் அன்றாடம் வந்து ஏதாவது ஒரு வகையில கருத்து மோதல்கள் இருக்கு. திமுகவோட அதிகாரப்பூர்வமான பத்திரிகை முரசொலி இன்று கூட ஆளுநரை கண்டித்து வந்து க தலையங்கம் எழுதியிருக்கிறது. என்ன இணக்கம் இருக்கு? ஆளுநரும் வந்து சும்மா இருக்கிறதே இல்லைங்களே, எப்போதுமே ஏதாவது ஒரு சர்ச்சையை அவர் கிளப்பிட்டே தான் இருக்காரு. சமீபத்துல மருதுபாண்டியர்கள் நினைவு விழால திருச்சியில பேசும்போது திராவிடம்ங்கிறதே எதுவுமே கிடையாது என்று சொல்கிறார். சௌந்தரிய லகரியிலேயே ஸ்லோகத்திலேயே திராவிடங்கிற வார்த்தை இருக்கு. திராவிட சிசுன்னு திருஞான சம்பந்தர் அழைச்சிருக்காங்க. இவர் எழுந்து நிற்கிற தேசிய கீதத்துல திராவிடம் வார்த்தை இருக்கு. தமிழ்தாய் வாழ்த்துல திராவிடம் வார்த்தை இருக்கு. திராவிடம் என்பதே வந்து பள்ளி இறுதியை பாதியிலே விட்ட கால்டுவெல் கண்டுபிடிப்பு. பதினேழு வயது பையன் பள்ளி படிப்பை வந்து பாதியிலே விட்டுட்டு இந்தியாவுக்கு வந்தாரு. அவர் எழுதுனதை இவங்க வந்து தலையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறாங்கன்னு தான் கவர்னர் சொல்றாரு. கவர்னருக்கும் நமக்கும் வந்து எந்த காலகட்டத்திலையும் இணக்கமும் கிடையாது. இணக்கமான சூழல் ஏற்படவும் அவர் விட மாட்டாரு. உங்களுக்கே தெரியும், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் விழால வந்து அவர் பேசுனதெல்லாம். ஆக அவர் வந்து எப்படின்னா திராவிட கருத்தியலுக்கே எதிரானவர். தன்னை அப்படிதான் அவர் நிலை நிறுத்திக்கிறாரு. திராவிட கருத்தியலுக்கு எதிரானவர். காந்தி வந்து மல்டி ரிஜின் ரிலிஜனிசம், மல்டி புளூரலிசம், இந்தியாங்கிறது பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நாடு, இதுல எல்லா விதமான மதங்களும் இருக்கிறது. இது வந்து காந்தியின் பாலிசி. அப்பவுமே ஜின்னா பாலிசி வந்து இல்ல, இந்தியாவில வந்து முஸ்லிம்கள் நிறைந்த பகுதி பாகிஸ்தானா பிரிச்சு தரணும், முஸ்லீம் நேஷனலிசம். அப்போ வந்து பிஜேபி, இன்னைக்கு பிஜேபி, அன்னைக்கு வந்து இந்து மகாசபா, ஆர் எஸ் எஸ், அவங்க ஹிந்து நேஷனலிசம். அப்போ மூணு வகையான கருத்துருவாக்கங்கள்ல நம்ம நாட்டுக்கு எது நல்லதுன்னா புளூரலிசம் நல்லது. ஆனால் ஆளுநர் வந்து அப்படியே வந்து அவர் ஆர் எஸ் எஸ் கருத்துக்களை தான் பிரதிபலிக்கிறாரு. அவரை பொறுத்த வரைக்கும் ஹிந்து நேஷனலிசம், ஹிந்து நேஷனலிசம்னு வரும்போது இந்த மாதிரியான ரீஜனல் ப்ரைடு, அதாவது மாநில உணர்வுகள் இல்ல மாநில ரீதியான பெருமித உணர்வுகளுக்கு அங்க இடம் இல்லை, ஜாதி உணர்வுகள் கூட இல்லை. அதனால தானே ஜாதி வாரி கணக்கெடுப்பு வந்து பிஜேபி வந்து கொள்கை முடிவா எடுத்துக்க மறுக்குது. இந்து மதத்துக்குள் நீங்கள் ஜாதி கொண்டு வந்தீங்கன்னா மதம்ங்கிற அந்த ஒற்றை ஓட்டு வங்கி செதஞ்சிருங்கிறது அவங்களோட எண்ணம். அப்போ ஜாதிக்குள்ளேயே வரமாட்டேன்னா அப்புறம் இனப்பெருமைக்குள்ள எப்படி வருவாங்க? திராவிடம்ங்கிற இனப்பெருமைக்குள்ளேயோ இல்ல கன்னடர்கள்ங்கிற இனப்பெருமைக்குள்ளேயோ அவங்க வரமாட்டாங்கல்ல. அப்ப அதுக்கு எதிரானவர்களா தான் அவங்க இருப்பாங்க. நீங்க இவருன்னு இல்ல, கேரளா கவர்னர் ஆரிஃப் முகமது கான் பேசுறத பாருங்க, அவருமே அப்படித்தானே பேசுறாரு. அந்த மலையாள மொழி பேசுபவர்களின் இன பெருமையை வந்து அவர் ஏற்றுக்கொள்வதில்லை. காரணம், அந்த ஆர் எஸ் எஸ் பேக்ரவுண்டை அவங்க பிரதிபலிக்கிறாங்க. இத்தனைக்கும் ஆரிஃப் முகமது கான் ஜன்மோர்ச்சால இருந்து வந்தவர். அவரோட ஒரிஜினல் குரு வந்து வி பி சிங், அவரே வந்து இப்ப பதவிக்காக இப்படி மாறிட்டாரு. நமது ஆளுநர் வந்து நாள்தோறும் நாள்தோறும் ஏதாவது ஒரு வகையில வந்து அரசோட மோதிக்கிட்டே தான் இருக்காரு. அரசை இணக்கமா செயல்பட விட மாட்டேன்றாரு. அப்புறம் அவரோட நம்ம இணக்கமா போகணுங்கிற அவசியம் இல்லையே. புறக்கணிப்பு தான் ஒரே வழி, வேற வழி ஜனநாயக நாட்டுல வேற என்ன செய்ய முடியும்?
கடந்த ஆண்டு வந்து அதிமுக பாஜகவை கூட்டணியை அதிகாரப்பூர்வமாக முறிச்சுக்கிட்டாங்க. அதுக்கு பிறகு வந்து நிறைய இடங்கள்ல முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியே வந்து கூட்டணி இல்லை இல்லைன்னு சொன்னார். இருந்தாலும் பாஜக விமர்சிக்கல அப்படிங்கிற ஒரு புள்ளியை வச்சு அவர் மேலே ஒரு ஐயத்தை கிளப்பிட்டு இருந்ததை பார்க்க முடிஞ்சுச்சு. இப்போது நேற்றைக்கு செய்தியாளர் சந்திப்பில் ராமர் கோயில் விவகாரம் தொடர்பாக கேள்வி எழுப்பும்போது அனைத்து மதமும் அவங்கவுங்க வழிபாடு தலங்களை கட்டுறாங்க, ஒரு வழிபாடு தலத்தை கட்டிட்டுனாலே பாஜகவுக்கு ஓட்டு விழுதுன்னு சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்க முடியாது. அப்படி பார்த்தா எடப்பாடி தொகுதியில் அதிமுக அன்னபோஸ்டாக இருக்கணும், அவ்வளோ கோயில் நான் கட்டி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். முதல் முறையாக பாஜகவை குறிப்பிட்டு அவர் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
அதிமுக ஆரம்பத்துல இருந்தே ஒரு சாஃப்ட் இந்துத்துவா உண்டுங்க. ஜெயலலிதா காலத்துல அது அதிகம். எம்ஜிஆர் காலத்துல வந்து அவர் வெளிப்படையா காட்டிக்க மாட்டாரு. ஆனால் வந்து எண்பத்தி ரெண்டுல மண்டைக்காடு கலவரம்லாம் வரும்போது சட்டமன்றத்திலேயே வந்து இந்த மாதிரியான விஷயங்களால வந்து இந்து மதத்தை வளர்க்க முடியாது, மதவாதிகள் அரசியலை விட்டு விலகி நிற்க வேண்டும்னு இந்த காவல்துறை மானிய கோரிக்கையில எண்பத்தி ரெண்டுல அவர் தன்னோட கருத்தை எல்லாம் பதிவு செய்திருக்கிறார். பின்னாட்கள்ல எண்பத்தி மூணுல அவருக்கு வந்து ஆர் எஸ் எஸ் ஒரு நெருக்கடி கொடுக்கும்போது, அதாவது இந்து மஞ்சுன்னு ஒரு அமைப்பு, அவங்க வந்து புதுடெல்லியில முதலமைச்சர் எம்ஜிஆர் இருக்கும்போது அவரை சந்திக்க முயற்சி செய்து பதினஞ்சு ஆர் எஸ் எஸ் காரர்களை தமிழ்நாட்டுல சுட்டு கொன்னுட்டாங்கன்னு சொல்லி எம்ஜிஆர் அதை தொலைபேசி வழியாக கேட்டு அப்படியெல்லாம் எதுவுமே நடக்கலைன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள ரொம்ப கடிந்து கொண்டு ஆர் எஸ் எஸ்க்கு எதிராகவே வந்து அவர் வந்து தன்னோட பேட்டியில வந்து பதிவு செய்திருக்கிறார். அதை நாங்க அண்ணால பிரசுரித்திருக்கிறோம். இப்படியெல்லாம் செய்து வந்து இந்து மதத்தை வளர்க்கணும்னு யாராவது நினைத்தார்கள் என்றால் அது பிழையாகத்தான் முடியும்னு அவர் கருத்து தெரிவித்திருக்கிறார். ஆனால் எம்ஜிஆர் பாணி அரசியல் என்பது எப்போதுமே வந்து ஒரு சாஃப்ட் அரசியல் தான். நேரடியா வந்து கருத்துக்களை வந்து அவர் சொல்வது இல்லை. ரொம்ப அழுத்தி கேட்டா மக்கள் பார்த்துக் கொள்வார்கள், மக்கள் முடிவு செய்து கொள்வார்கள், இப்படிதான் சொல்லுவாரு. ஜெயலலிதா அதிரடியா அரசியல் பண்ணுவாங்க. எடப்பாடி பழனிசாமி அதிரடியா அரசியல் பண்ற மாதிரி தெரியல. அந்த எம்ஜிஆர் பாணி அரசியலைத்தான் செய்கிறார். நீங்க குறிப்பிட்ட மாதிரி இந்த விமர்சனம் இருந்துச்சு. பிஜேபியை வந்து அவர் விமர்சிப்பது இல்லைங்கிற அந்த ஒரு குறைபாடு இருந்தது. கோவில் கட்டுவதால் மட்டுமே ஓட்டு வராதுங்கிற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கருத்து சரியான கருத்து தான். அப்படி ஓட்டு வந்திருந்தா ராமர் கோயிலுக்காக பெரிதும் பாடுபட்ட அத்வானி அவர்கள் இந்தியாவின் இரும்பு மனிதர். அவரை வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா ப்ரொபோஸ் பண்ணி தான் யூபிஏ ஒன் கவர்மெண்டோட முடிவுல பாரதிய ஜனதா தேர்தலை சந்தித்தது என்டிஏ. அத்வானி அவர்களால் வந்து அந்த ரிக்வயர்ட் நம்பர் ஆஃப் எம்பி சீட்டை ஜெயிக்க முடியலீங்களே. அப்ப ராமர் கோயில் விவகாரம் வந்து அத்வானி அவர்களால் தான் நாடு முழுவதும் பரவலாக்கப்பட்டது. அப்ப ராமர் கோயில் ராம ஜென்ம பூமி நெஜ கதாநாயகன் வந்து எல் கே அத்வானி தானே. அவர் ஏன் பிரைம் மினிஸ்டர் பிரைம் மினிஸ்டராக அவரால் ஆக முடியல?
ஏனென்றால் அது மட்டுமே பத்தாது, அது நிச்சயமான உண்மைதான். எடப்பாடி பழனிசாமி சொல்வது அதுல சரிதான். ஆனால் இந்து ஓட்டு வங்கியை உயர்த்த வேண்டும், அது நமக்கு சராசரியாக ஐம்பது சதவீதம் ஓட்டு வங்கியை பெற்றுத் தரும்னு மோடி வந்து ஒரு ஃபார்முலா வச்சிருக்காரு. அப்ப இந்து ஓட்டு வங்கியை எண்பது சதவீதம் உயர்த்தணும்ன்றாரு. எண்பது சதவீதம் உயர்த்துவதற்கு இந்த ராம் மந்திர் மாதிரியான விஷயங்கள் உதவும் என்பது அவரது எண்ணம், அவரது நம்பிக்கை. எனக்கு என்னமோ அது அந்த நம்பிக்கை வந்து பயன் தரும்னு தோணலை. ஏன்னா இந்த இவ்வளவு ஹைட்ல இருக்கும் போதும், இவ்வளவு பீக்ல இருக்கும் போதும் ராஜஸ்தான்ல பிஜேபி ஜெயிச்ச பிறகும் எதுக்கு வந்து அந்த ஒரு இடைத்தேர்தலில் அது தோற்று போச்சு? ஒரு ஒரு மாசம் ஒன்றரை மாசத்துக்குள்ள நடந்த இடைத்தேர்தல் தானே. அப்ப இது மட்டுமே பத்தாது, எதிர்கட்சிகளின் ஒற்றுமை பிஜேபியை தோற்கடிக்கும். எதிர்கட்சிகள் தங்களுக்குள் பிளவுபட்டு நின்றால் பிஜேபிக்கு மறுவாய்ப்பு கிடைக்கும்.
இப்போ எடப்பாடியோட இந்த ஒரு விமர்சனம் மட்டுமே பாஜகவை அவர் எதிர்க்கிறார் அப்படிங்கிற ஒரு க கூற்றுக்கு சான்றாக எடுத்துக்க முடியுமா? இல்லை அந்த ஐயப்பாடு வந்து அவங்க பாஜகவுடைய கொள்கைகளை அவர் விமர்சிக்கலை, அதனால வந்து அந்த நிலைப்பாடு அப்படியே தான் இருக்குது அப்படின்னு உறுதி செய்யப்படும்? அது
திமுக வந்து அதை அப்படித்தாங்க சொல்ல முடியும். அதாவது திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கி எந்த அளவுக்கு பிளவுபடுகிறதோ அந்த அளவுக்கு திமுகவுக்கு அதிக நன்மை இல்லையா? திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கியை முழுமையா அறுவடை செய்யறது அதிமுக. திமுக எனக்கு பிடிக்கல, நான் ஓட்டு போடணும் அப்படின்னா என்னோட ஃபர்ஸ்ட் சாய்ஸ் வந்து அதிமுக. இப்ப அந்த இடத்த பிஜேபி பிடித்தால் யாருக்கு லாபம்? நேச்சுரலா திமுகவுக்கு தானே. அப்போ திமுக தன்னுடைய எதிர்ப்பு வாக்கு வங்கிகளை பிரிக்கணும்னு நினைக்குது. இதே உத்தியை வந்து ஜெயலலிதாவை பயன்படுத்தி தானே ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து அவங்க ஆன்டி இன்குமென்சி இருந்தும் கூட முப்பத்தி ஏழு இடங்கள்ல வந்து தமிழ்நாட்டுல வெற்றி பெற முடிந்தது. அந்த பாலிசியை வந்து திமுக கடைபிடிக்குது, இப்போ கடைபிடிக்குது. இப்ப அதே பாலிசியை வெஸ்ட் பெங்கால்ல கடைபிடிக்கிறதுக்கு தானே மம்தா பானர்ஜி முயற்சி செய்யறாங்க. நாற்பத்தி ரெண்டு இடம் இருக்கு, நாற்பத்தி ரெண்டு இடத்துல பிஜேபி வந்து அங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஓட்டு வங்கின்னு பாத்தீங்கன்னா நாற்பது பர்சன்ட் பிஜேபிக்கு, பதினெட்டு சீட்டு ஜெயிச்சிருக்கு. அப்ப நியாயமா பார்த்தா பிஜேபிக்கு எதிராக மம்தா பானர்ஜி எல் எப்படியோ சமரச ஏற்பாட்டோடு தான் போகணும். ஆனா அவங்க ஏன் தனியா நிக்கணும்னு நினைக்கிறாங்க? ஏன்னா வந்து லெப்டும் காங்கிரஸும் ஒன்னா சேருது. போன தடவை அப்படி ஒன்னா சேரல, இந்த தடவை அவங்க ஒன்னா சேர்ந்து உள்ளாட்சி தேர்தலில் போட்டி போட்டிருக்காங்க. அப்ப மக்களவை தேர்தலையும் அவங்க போட்டி போட்டாங்கன்னா ரெண்டும் ஒன்னா சேர்ந்தா ஒரு பதினெட்டு பத்தொன்பது சதவீத ஓட்டு வரும். அப்படி ஓட்டு பிரிவு ஏற்படும் போது அது தனக்கு லாபம், தனக்கு நாற்பத்தி ரெண்டு இடமும் கிடைக்கும் என்பது அவர்கள் எண்ணம். திமுகவும் அதே எண்ணம் தான். நாற்பதுக்கு நாற்பது இலக்கு என்றால் திமுகவுக்கு எதிரான ஓட்டு வங்கியை வந்து பலமா பிரிக்கிறதான ஒரே வழி. எனவே எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாலும் கடைசி வரைக்கும் இந்த விமர்சனத்தை வச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க.
இப்போ கூட்டணி கட்சிகள் வந்து இந்தியா கூட்டணியில் இருக்க கட்சிகள் ஒன்றிணைந்து தேர்தலை சந்திக்கணும் அப்படிங்கிறத பதிவு பண்ணீங்க. ஆனால் கூட்டணியில் இருக்க ஒவ்வொரு கட்சியும் வந்து நாங்கள் தனித்து தான் நிற்க போகிறோம், கூட்டணிக்குள்ளே இருக்கோம் ஆனால் தனிச்சு நிற்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. மம்தா நேற்று காலை அறிவித்தாங்க. அதுக்கு பிறகு வந்து பஞ்சாப் மாநிலத்தில் முதலமைச்சர் பகவந்த் மன் பஞ்சாப்ல ஆம் ஆத்மி தனித்து போட்டி அப்படிங்கிறாரு. மகாராஷ்டிரா நிலவரத்தை பார்க்கும்போது சிவசேனா நாற்பத்தி எட்டில் இருபத்தைந்து இடங்கள் எங்களுக்கு வேணும், உறுதியாக வேணும், மீதி இருக்க இருபத்தி மூணில் பிரிச்சுக்கிறதா பிரிச்சுக்கோங்க அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாங்க. பீகார்லேயும் கொஞ்சம் இழுபறியாக இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கும்போது காங்கிரஸுக்கான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது குறையுது. அதை தாண்டி வந்து கூட்டணிக்குள்ளே இருக்க கட்சிகள் தன்னிச்சையாக முடிவெடுக்கிறாங்க அப்படிங்கும்போது கூட்டணி உறுதியாக அப்படியே இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்?
இல்ல, கூட்டணி இந்தியா கூட்டணிக்குள்ள இருக்கிற கட்சிகள் தன்னிச்சையா முடிவெடுக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. என்ன காரணம்னா, இதே மம்தா பானர்ஜியை வந்து அவங்க ப்ரொப்போஸ் பண்ணது, கன்வீனரா ப்ரொப்போஸ் பண்ணது அவங்களும் ஆம் ஆத்மியும் சேர்ந்து தான் கார்கேயை ப்ரொப்போஸ் பண்ணாங்க. அப்பவுமே என்ன சொன்னாங்கன்னா, நீங்க தொகுதி பங்கீடை வேகமா முடிங்க, நாங்க ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணணும்னு சொன்னாங்க. அது டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ள முடிச்சிருக்கணும். இன்னைய தேதிக்கு வந்து ஜனவரி முடிய போகுது. இன்னும் காங்கிரஸ் கட்சி எந்த முடிவுக்கும் வரல. அப்படின்னா மாநில அரசியல் முக்கியங்கிற நினைக்கிற மாநில கட்சிக்கு வேற வழி என்ன இருக்கு? தனித்து போட்டியிட்டாலும் வெற்றி பெறலாம்ங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா அதை நோக்கி தான் அவங்க போவாங்க. ஆனா அந்த வெற்றி பெற்றாலும் அது ஆன்டி பிஜேபி தானே. கடைசியில வந்து போஸ்ட் போல் அலையன்ஸ்ல வந்து அவங்க ஆன்டி பிஜேபி தானே வருவாங்க. ரெண்டாயிரத்தி நாலு யூபிஏவும் அதே இதே மாதிரியான ஒரு விஷயம் தானே. யூபிஏல எல்லா கட்சியும் சேரல. தமிழ்நாட்டுல தான் வந்து திமுக முதலே சேர்ந்துருச்சு, நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சுது. பிற மாநிலங்கள்ல சேரல. யூபிஏ ஒண்ணுங்கிறது போஸ்ட் போல் அலையன்ஸ் தான். யூபிஏ டூ தான் ஓரளவுக்கு ப்ரீ போலா இருந்துச்சு. அப்போ மம்தா பானர்ஜியோ இல்லைன்னா ஆம் ஆத்மியின் பஞ்சாப் யூனிட்டோ வந்து போஸ்ட் போலுக்கு தயாரா இருக்கும், ப்ரீ போலுக்கு தயாரா இல்லை. பஞ்சாப்ல என்ன ப்ராப்ளம்? போன தடவை காங்கிரஸ் கட்சி வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாற்பது சதவீத ஓட்டு வாங்கி பெரிய அளவுக்கு வெற்றி பெற்றிருந்தது. ரெண்டே ரெண்டு தொகுதி வந்து சிரோன்மணி அகாலிதள், அங்க ஒரு தேர்ட் பிளேயர் இருக்காரு, அவங்க டுவெண்ட்டி பர்சன்ட் ஓட்டு வச்சிருக்காங்க. இப்பவும் அவங்க தனியா தான் இருக்காங்க. பிஎஸ்பியோட சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ பிஜேபி வந்து போன தடவை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கிட்டத்தட்ட ஆறு ஏழு பெர்சன்ட், ஒரு பத்து பர்சன்ட் வரைக்கும் பிஜேபிக்கு வர முடியும். அப்போ ஆம் ஆத்மிக்கு எதிரான ஓட்டு வங்கி பிளவுபடுது. ஆம் ஆத்மி ஆளுங்கட்சி, அவங்களால காங்கிரஸ் கட்சிக்கு சீட்டு விட்டு கொடுக்கவே முடியாது. ஏன்னா போன தடவை அவங்க வந்து நோ எம்பி, ஜீரோ எம்பி. அப்ப இந்த தடவை காங்கிரஸ் கட்சி வந்து எங்களுக்கு முழுமையா கொடுங்க, இல்லைன்னா பதினஞ்சு சீட்டு பத்து சீட்டு கொடுங்க, எட்டு சீட்டு கொடுங்கன்னு கேட்டா அவங்க எப்படி கொடுப்பாங்க? வாய்ப்பு இல்லை. ஆனா அதே ஆம் ஆத்மி வந்து டெல்லியில வந்து நாலுக்கு மூணுன்னு பிரிச்சாச்சு. சண்டிகர் முனிசிபல் தேர்தலில் வந்து அது இந்தியா கூட்டணி அப்படியே தான் இருக்கு. இந்தியா கூட்டணி எல்லா மாநிலங்கள்லையும் செயல்படுவதற்கு வழியே கிடையாதுங்க. இப்ப கேரளால எப்படி செயல்படும்? வாய்ப்பே கிடையாது. அப்போ அதிகபட்சமா ஒரு முன்னூத்தி ஐம்பது இடத்துல ஒற்றைக்கு ஒற்றை நிறுத்தலாம். காங்கிரஸ் கட்சி அவங்களோட சொந்த பலத்துல இருநூறு இருநூத்தி ஐம்பது இடங்கள்ல அவங்க தனியா போட்டி போட முடியும். மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் இந்த மாதிரி மாநிலங்கள்ல அதுல அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணணும். பிற மாநிலங்கள்ல அவங்க ஒன்று மாநில கட்சிகளுக்கு விட்டு கொடுத்து போகணும். அப்படி விட்டு கொடுத்து போக முடியலன்னா தனியா போட்டி போட்டு அவங்களோட ஓட்டு வங்கியை ப்ரூவ் பண்ணலாம். இதை தாண்டி வேற வழி இருக்கிறதா எனக்கு தெரியல. ஆரம்பத்துல இருந்தே நான் இதான் சொல்லிட்டே வரேன். இதே உதாரணம் தான் எழுபத்தி ஏழு உதாரணமுமே. ஜெயபிரகாஷ் நாராயணன் காலத்துல நானூறு சீட்டு ஒற்றைக்கு ஒற்றைன்னு எய்ம் பண்ணதுதான். முன்னூத்தி தொண்ணூறு என்னமோ தான் சாத்தியமாயிற்று.
கடைசியில வந்து அதுல இருநூற்றி தொண்ணூத்தி ரெண்டு இடம் வந்து ஜனதா ஜெயிச்சுது. அதையும் நம்ம பார்க்கணும். இப்ப தெலுங்கானால சமீபத்தில் நடந்து முடிஞ்ச சட்டமன்ற தேர்தலில் சிபிஎம் வந்து இந்தியா கூட்டணியோட ஒரு பார்ட்னர், நாலு ஐந்து சதவீத ஓட்டு வங்கி இருக்கு. ஆனா காங்கிரஸ் கட்சி அவங்கள சேர்த்துக்கவே இல்லை கடைசி வரைக்கும். சிபிஐக்கு மட்டும் ஒரு சீட்டோ ரெண்டு சீட்டோ கொடுத்தாங்க. தெலுங்கானால காங்கிரஸ் ஆட்சியை பிடித்தது. இப்படி மாநில அரசியலுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கும் போது இதை தாண்டி வேறு வழி இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ மாநில அரசியலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது திரிணாமுல் காங்கிரஸ் வந்து வைக்கிற வாதம் என்னென்னா, இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் மேற்கு வங்கத்தில் ஒரு சீட்டு கூட காங்கிரஸ் ஜெயிக்கல, அதை மீ நாங்கள் எப்படி சீட்டு கொடுக்கறது அப்படிங்கிறாங்க. அப்படி கணக்கு போட்டு பார்த்தா பெரும்பாலான மாநிலங்களில் இன்றைக்கி காங்கிரஸ்க்கு வந்து செல்வாக்கு இல்லை, மாநில கட்சிகளோட கை ஓங்கி இருக்கும்போது அங்கெல்லாம் காங்கிரஸ் போட்டியிட வாய்ப்பே இல்லாமல் போகும்ல.
வேற வழி இல்லைங்களே. இந்தியா வந்து தேசங்களின் தேசம், எல்லாமே மாநில அரசியல் இருக்கு. மாநில அரசியலை நம்ம விட்டுட்டு போனோம் அப்படின்னா மத்தியில மரியாதையே இருக்காது. இப்போ வந்து உதாரணமா திரிணாமுல் காங்கிரஸுக்கு வந்து ஒரு முப்பது எம்பி கையில இருந்தாங்கன்னா நாளைக்கு மத்திய அரசுல வந்து மரியாதை இருக்கும். ஒரு எதுவுமே இல்லாம போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு என்ன மரியாதை இருக்கும்? அதை எப்படி விட்டு கொடுக்க முடியும்? ரெண்டாவது அந்த கட்சிக்காரன், லோக்கல்ல இருக்கிற கட்சிக்காரனை நீங்க திருப்திப்படுத்தணும்ல. கட்சி யூனிட் வந்து கலையுமே, அதுல வேற வழியே கிடையாது. அதாவது இதுல வந்து பாசிபிள் ரெண்டு விஷயங்க. ஒண்ணு, தனிப்பெருங்கட்சியா வருவதற்கான தகுதி அல்லது அதற்கான அந்த பலம் வந்து பிஜேபி கிட்ட தான் இருக்கு. இப்போ பிஜேபி தனிப்பெருங்கட்சிங்கிறத எல்லாரும் ஒத்துக்கிடணும். தனிப்பெருங்கட்சினா எத்தனை சீட்டு? இப்போ உதாரணமா ரெண்டாயிரத்தி நாலு பிஜேபி தான் தனிப்பெருங்கட்சி, கிட்டத்தட்ட இருநூறுக்கும் கீழே. இந்த தடவை நிச்சயமா இருநூறுக்கும் மேல இருக்கும், இருநூத்தி ஐம்பது வரைக்கும் கூட வரலாம். அப்போ மாநில கட்சிகள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து ஆன்டி பிஜேபி பிளாக் வந்து அதை விட அதிகமா இருக்கணும். சில மாநிலங்கள்ல வந்து ஒன்னே ஒண்ணு எதிர்த்து போட்டியிட வேண்டிய நிலைதான் வரும். அதை தாண்டி செயல்படவே முடியாது. அதை ஒத்துக்கிட்டு அடுத்த ஸ்டெப்புக்கு போறதுதான் புத்திசாலித்தனம். கொஞ்சம் டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணி பார்க்கலாம். நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மாதிரி வந்து எல்லாருக்கும் நண்பர்களாக இருப்பவர்கள் கொஞ்சம் டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணி பார்க்கலாம். அப்பவுமே வெஸ்ட் பெங்கால்ல வந்து மம்தா பானர்ஜி நாலு சீட்டு வர்றதுக்கு தரதுக்கு தயாரா இருப்பாங்க. அதுக்கு வந்து அவங்க அஸ்ஸாம்லயும் மேகாலயாலையும் அவங்க இடம் கேட்பாங்க. இப்ப அஸ்ஸாம் மேகாலயால வந்து வெஸ்ட் திரிணாமுல் காங்கிரஸுக்கு இடம் கொடுக்கறதுக்கு காங்கிரஸ் தயாரா இருக்காது.
இப்போது தனித்து போட்டி அல்லது வந்து எதிர்த்து போட்டி அப்படிங்கிறது வந்து பாஜகவுக்கான ஒரு சாதகமான சூழலை ஏற்படுத்தி கொடுத்துருதா? இந்த முடிவை, மம்தாவுடைய முடிவை கூட வந்து இந்தியா கூட்டணிக்கு திரிணாமுல் காங்கிரஸ் சாவுமனை எடுத்தது அப்படிங்கிற மாதிரி தான் பாஜக விமர்சனம் பண்ணுறாங்க. அப்போ இவங்களுடைய அந்த குழப்பம் இல்லை இவங்க கிட்ட இருக்கிற ஒரு தெளிவின்மை வந்து பாஜகவுடைய வெற்றிக்கு சாதகமாக போயிற மாதிரியான சூழல் தானே செய்யப்படுது.
வெற்றிக்கு சாதகமா முடியாது. ஆப்டிக்ஸ் சரியில்லைன்னு வேணா சொல்லலாம். அதாவது நீங்க சொல்ற மாதிரி வந்து பாரதிய ஜனதாவோட கமெண்ட், அது அது ஒட்டிய ஊடக செய்திகள், இது வந்து ஒரு வகையான ஒரு முகச்சுளிப்பை ஏற்படுத்தும். அதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் திரிணாமுல் காங்கிரஸ் அல்லது இங்க திமுக இப்படி வந்து மாநில கட்சிகள் பலமாக இருக்கிற மாநிலங்களில் அது ஆன்டி பிஜேபி ஓட்டை வந்து கன்சால்டேட் பண்ணி அவங்க ஜெயிக்க தானே பார்ப்பாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பது உதாரணமே எடுத்துக்கோமே, பிஜேபி வந்து நாற்பது பர்சன்ட், காங்கிரஸ் வந்து ஆறு பர்சன்ட் வெஸ்ட் பெங்கால்ல.
இடதுசாரிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு கிட்டத்தட்ட அவங்க ஒரு ஏழு எட்டு பர்சன்ட். காங்கிரஸ் கட்சி இப்போ அங்கே கொஞ்சம் வளர்ந்துருக்கு. எல்லாம் சேர்த்தா இடதுசாரிகளும் காங்கிரஸும் ஒரு அணியில நின்னா இருபது சதவீதம் ஓட்டு வாங்குவாங்க. இருபது சதவீதம் ஓட்டுனா போன தடவை ஆறு பர்சன்ட் வச்சு அவங்க ரெண்டு எம்பி எடுத்தாங்க. ரெண்டு எம்பி எப்படி வந்தது? ட்ரெடிஷ்னல் காங்கிரஸ் ஸ்ட்ராங் ஹோல்ட்ல இருந்து வருது. அப்போ பாரம்பரியமாக தங்களுக்கு இருக்கிற தொகுதிகளையும் அந்த செல்வாக்கையும் விட்டு கொடுப்பதற்கு யாருமே தயாரா இருக்க மாட்டாங்க. மம்தா பானர்ஜி இருபத்தி ரெண்டு இடங்களை பிடித்தார்கள். இந்த முறை அவங்க என்ன நினைக்கிறாங்க, காங்கிரஸும் லெப்டும் வந்து தேர்ட் ஃப்ரண்ட். இப்ப தேர்ட் ஃப்ரண்டோட வாய்ப்பு இருபது சதவீதம்னா அந்த நன்மை எப்போதுமே வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ரண்ட் கிடைச்சிடும். உதாரணமா ரெண்டாயிரத்தி பதினாலு தமிழ்நாடு, தமிழ்நாட்டுல வந்து திமுகவுக்கு சில இடங்கள் நியாயமா கிடைச்சிருக்கணும். கிடைக்காம போனது காரணம் என்ன? அப்ப தேர்ட் ஃப்ரண்ட் வந்து இங்க பிஜேபி பதினெட்டு சதவீதம் ஓட்டு வாங்குச்சு. பதினெட்டு சதவீதம் ஓட்டு வாங்கும் போது வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு தொகுதி, முப்பத்தி ஒன்பதுல ரெண்டு போ முப்பத்தி ஏழு தொகுதி வந்து அதிமுக கிடைச்சிருச்சு. அதிமுகவுக்கு ஆன்டி இன்குமென்சி இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஆட்சிக்கு வந்தாச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆன்டி இன்குமென்சி இருந்தது. அதையும் தாண்டி முப்பத்தி ஏழு இடம் அவங்களுக்கு கிடைச்சது. இப்படித்தான் இந்த அரசியல் கணக்கே இப்படிதான் வரும். அது நம்ம தவிர்க்க முடியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ராகுல் காந்தி பாரத் ஜோடோ யாத்திரையோட தொடர்ச்சியாக பாரத் ஜோடோ நியாய யாத்திரை மேற்கொண்டிருக்காரு. மணிப்பூர்லேருந்து மும்பை பயணம். அசாமில் வரும்போது அவருக்கு எதிரான கோஷங்கள் எழுப்பப்பட்டுச்சு, அவருடைய வாகனங்கள் தாக்கப்பட்டுச்சு. ஆனால் வழக்கு வந்து அவர் மேலே பதிவு பண்ணி அவர் வன்முறையில் ஈடுபட்டார் அப்படிங்கிற மாதிரி வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு. அசாம் முதலமைச்சர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தேர்தல் முடித்த பிறகு ராகுல் காந்தி உள்ளிட்ட பாஜக தலைவர்களை கைது பண்ணுவோங்கிற மாதிரியான ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்கார். இது வந்து சட்ட ரீதியாக பண்ணுறாங்க அப்படின்னு தாண்டி ஒரு மிரட்டும் துணியில் இருக்குது அப்படிங்கிறது காங்கிரஸுடைய குற்றச்சாட்டு. பாதுகாப்பே கொடுக்கல, உரிய பாதுகாப்பு கொடுக்காம மிரட்டும் துணியில் இருக்குது, எத்தனை கேஸ் வேணால் போட்டுக்கோங்கன்னு ராகுல் காந்தி பதிலுக்கு சொல்கிறாரு. இது எப்படி எடுத்துக்கிறது சார்? ராகுல் காந்தியுடைய பயணத்தில் பாஜகவுக்கு ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்குன்னு எடுத்துக்கலாமா?
கண்டிப்பாக, அதாவது அஸ்ஸாம் மாநிலத்தில் பிஜேபி அரசை தோற்கடிக்கக்கூடிய அளவுக்கு காங்கிரஸ், அது தெலுங்கானா உதாரணம் மாதிரி அங்க காங்கிரஸ் கட்சி வளர்ந்து வருகிறது. ஸோ காங்கிரஸ் கட்சிக்கு கொடுக்கிற தொந்தரவுகளோ அல்லது ராகுல் காந்தியின் நடைபயணத்துக்கு கொடுக்கிற இடைஞ்சல்களோ வந்து காங்கிரஸ் கட்சியை மேலும் வளப்படுத்தும், அது வலிமைப்படுத்தும். கைது பண்ணுவதற்கு தயங்கும் போதே அது தெளிவாகுது. அது இப்போ நீங்க குற்றம் இழைச்ச பிறகு நீங்க தேர்தல் முடிஞ்ச பிறகு கைது பண்ணுவீங்களா? அப்ப இப்ப யாராவது ஒருத்தர் திருடிட்டான்னா அது மூணு மாசம் கழிச்சு நீங்க நிலைமையெல்லாம் சரியான பிறகுதான் கைது பண்ணுவோம்னு சொல்ல முடியுமா? குற்றம் எப்போது இழைக்கப்பட்டதோ அது கோகினிசபிள் அஃபென்ஸா இருந்தா எஃப்ஐஆர் போட்டு நீங்க அரெஸ்ட் பண்ணணும்ல. அப்படி அரெஸ்ட் பண்ணா வந்து இன்னும் மேற்கொண்டு அவங்களுக்கு அனுதாபம் ஏற்படும்னு அவங்க பயப்படுறாங்க. அது நல்லாவே தெரியுதுங்களே. இப்ப ராகுல் காந்தியை தடுத்து நிறுத்தி கைது செய்தால் அதன் மூலமாக நன்மை யாரு கிடைக்கும்? ராகுல் காந்திக்கு தான் கிடைக்கும். அத்வானியோட ரத யாத்திரையை தடுத்து நிறுத்தி கைது செய்தார்கள் பீகார்ல, லாலு பிரசாத் யாதவ் தான் கைது செய்தார். நன்மை யாரு கிடைச்சது? பிஜேபி தானே கிடைச்சது.
அது அதனாலதான் அவங்க தயங்குறாங்க. மற்றபடி அஸ்ஸாம் மாநிலத்தோட உள்ளூர் அரசியல், அந்த உள்ளூர் பேப்பர்களை படிச்சு பார்த்தோம் அப்படின்னா காங்கிரஸ் கட்சியோட வளர்ச்சி வந்து அங்க அதிகமா தான் தெரியுது.
காங்கிரஸ் கட்சி அசாமில் வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு இருக்கும்போது தேவையில்லாமல் ராகுல் காந்தியை சீண்டுவது மூலமாக இன்னும் கொஞ்சம் வந்து நன்மை தானே சார் பண்ணி கொடுக்குது பாஜக.
அதாவது இது பாஜகவோ பாஜக எந்த இடத்துல தவறு இழைத்ததுன்னா, அங்க வந்து ஒரு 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 யோகி அல்லது ஒரு ஞானி, ஞானியின் வழிபாட்டு இடம், பதினாறாம் நூற்றாண்டு ஞானி, அதுக்குத்தான் ராகுல் காந்தி போறாரு. ஆனால் ராமர் கோயில்ல பிரதிஷ்டை முடிகிற வரைக்கும் எதையுமே திறக்கக்கூடாதுங்கிற ஒரு நிலைப்பாடை அஸ்ஸாம் அரசு எடுக்குது. அது எத்தகைய நிலைப்பாடுன்னு எனக்கு புரியல. ராகுல் காந்தியே பேசாம அங்க போக விட்டுருக்கலாம். ஏன்னா அங்க வந்து எந்த விதமான சிறப்பு பூஜைகளோ எதுவுமே கிடையாது. முன்கூட்டியே எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சுட்டு தான் போறாங்க. அப்போ நீங்க தடுத்து நிறுத்துவதன் மூலமாக எப்போதுமே நீங்க எதிரிக்கு தான் விளம்பரம் தேடி தரீங்க. எதுவா இருந்தாலும் சாதாரண ஒரு பேரணிக்கு நீங்க தடை போட்டீங்கன்னாலும் அவங்க கோர்ட்டுக்கு போய் அந்த தடையை உடைச்சு வாங்கிட்டு வரும்போது எதிரிக்கு தான் நன்மையை சேர்த்து தருவீங்க. இதுதான் சாதாரண அரசியல். இதை கூட வந்து அவர்கள் புரிந்து கொள்ளாமல் இருக்க மாட்டார்கள். அவ்வளவு அனுபவசாலிகளான முதலமைச்சர்களுக்கு இது புரியும். ஆனாலும் அரசியல் வந்து வேற வழி இல்லை, தடுத்து நிறுத்தி தான் ஆகணும். இல்லைன்னா இன்னமும் அதிகமான செல்வாக்கு ஏற்படுங்கிற ஒரு பயம். அப்போ இந்த பயம் வந்து எந்த அளவுக்கு ஓட்டா மாறப்போகுதுங்கிறத நம்ம அஸ்ஸாம்ல வந்து நியாயமா எப்ப பார்க்க முடியும்னா அஸ்ஸாம் சட்டமன்ற தேர்தல் வரும்போது தான் பார்க்க முடியும். அசாம்ல வந்து மக்களவை தேர்தல் வரும்போது இந்தியா கூட்டணி கட்சிகள் ஒற்றுமையாக அதை சந்தித்தார்கள் என்றால், ஏன்னா அசாம்ல சின்ன சின்ன ஓட்டு வங்கி இருக்கு.
பாஜக
அசாம்ல வந்து பக்கத்து மாநிலமான வெஸ்ட் பெங்கால்ல இருக்கிற திரிணாமுல் காங்கிரஸுக்கும் அங்க ஓட்டு வங்கி இருக்கு. அந்த சின்ன சின்ன ஓட்டு வங்கிகளை ஒருங்கிணைத்தால் தான் காங்கிரஸ் கட்சிக்கு இந்த பலன் கிடைக்கும்.
பாஜகவுடைய முதலமைச்சர்கள்லாம் காங்கிரஸுக்கு எதிராக வந்து அரசியல் பண்ணுறாங்கிறத வாடிக்கையான ஒன்று தான், அவங்களுடைய இதுவும் ஒன்று. ஆனால் அசாம் முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் அவர் ஏற்கனவே காங்கிரஸ்லேருந்து போனவர். வழக்கமாக பாஜகவில் இருந்து முதலமைச்சரானவங்களோட காங்கிரஸ்லேருந்து வந்து முதலமைச்சரான இவர் வந்து தீவிரமாக காங்கிரஸ் எதிர்த்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கும்போது அதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
அது எப்பவுமே ரீசன்ட் கன்வெர்ட் தாங்க மோர் லாயலா இருப்பாங்க. புதிதாக மதம் மாறியவர்களை பார்த்தா பாரம்பரியமாக ஒரு மதத்துல இருக்கிறவங்களோட அதிக அனுஷ்டானங்களை கடைபிடிப்பார்கள். ரீசன்ட் கன்வெர்ட்னு சொல்லுவாங்க. பொலிட்டிக்கலாவும் அப்படிதான். அப்போ ராஜாவை விட ரா சிம்மாசனத்துக்கு அதிக விசுவாசம் காட்டணும் என்பது அசாம் முதலமைச்சரின் எண்ணம். அவர் காங்கிரஸ் கட்சியிலிருந்து போயிருந்தாலும் மிக அதிகமான விசுவாசம், நான் பிஜேபி காரன் தான் காட்ட விளைகிறார். ஏ அது எல்லா கட்சியிலும் நீங்க பார்க்கலாம். அதிமுகல இருந்து திமுகவுக்கு போனவங்களும் அப்படிதான் இருப்பாங்க, திமுகல இருந்து அதிமுகவுக்கு வந்தவங்களும் அப்படிதான் இருப்பாங்க. அதுதான் வந்து அரசியலின் சுவாபம்.
இதுவரை எங்களுடைய வந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.